அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயின். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது இஸ்லாமிய வரலாறுகள் பாகம் 13, அழகிய முன்மாதிரி அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற தொடரில் இது பார்ட்டு பாகம் 2. நியாய தீர்ப்பு நாள் குறித்து அவர்கள் மக்களுக்கு எச்சரிக்கை செய்தது போலவே அந்த நாளை அதிகம் பயந்து தன்மேல் அளவு கடந்த சிரமங்களை சுமத்தி கொண்டார்கள். அந்த வகையிலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய முன்மாதிரி அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்மாதிரியாக திகழ்ந்திருக்கிறார்கள். எப்படி தொடர்ந்து பார்ப்போம். நான் ஒரு சபைக்கு வரும்போது நீங்கள் அமர்ந்து இருந்தால் என்னை கண்டதும் எழுந்திருக்கக்கூடாது அவர்கள் கூறியதும், என் காலில் யாரும் விழக்கூடாது என்று அவர்கள் எச்சரித்ததும், இயேசுவை கிறிஸ்தவர்கள் எல்லை மீறி புகழ்ந்தது போல் என்னை வரம்பு மீறி புகழாதீர்கள், நான் அல்லாவின் அடிமையும் அவனது தூதருமே என்று மட்டும் சொல்லுங்கள் என சொன்னதும், அவர்கள் பெருமைக்கும் புகழுக்கும் ஆசைப்பட்டு இறைத்தூதர் என்று கூறவில்லை என்பதற்கு ஆதாரமாக உள்ளன. சரியா? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெய்யாக இறைத்தூதராக அவர்கள் இருந்ததால் தான் இப்படி கூற அவர்களால் முடிந்தது. என் அடக்கத்தலத்தில் விழா நடத்தாதீர்கள், என் அடக்கத்தலத்தை வழிபாட்டு தலமாக ஆக்காதீர்கள் என்றும் சொன்னார்கள். ஆன்மீகத்தை சொல்லி மக்கள் கூட்டம் கூட்டமாக அவர்களின் பின்னே திரண்ட பின்பும் என்னிடம் கடவுளின் எந்த சக்தியும் இல்லை, நான் நினைத்ததை எல்லாம் கடவுள் செய்து தருவான் என்பதும் கிடையாது, நானே தவறு செய்தால் என் இறைவனிடம் நான் தப்பிக்க முடியாது என்று சொன்னார்கள். மற்றவர்களிடமிருந்து தம்மை தப்பித்து காட்டும் தம்மை தனித்து காட்டும் வகையில் வித்தியாசமான தோற்றங்களில் மதகுருமார்கள் சீன் போடுவது போல் அவர்கள் எந்த ஒரு சீனையும் மக்கள் மத்தியில் போட்டது கிடையாது, ஃபில்டர் பண்ணது கிடையாது. முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய அடிமை என்பதை 100% நிறைவு செய்தவர்கள். ஒரு சபையில் அவர்கள் இருக்கும்போது வெளியூர்வாசி ஒருவர் வந்தால் உங்களில் முகம்மது யார் என்று கேட்டு அறிந்து கொள்ளும் வகையில்தான் அவர்கள் மக்களோடு மக்களாக கலந்து இருந்தார்கள். பின்னர் மக்களின் பேராதரவு பெற்று மாபெரும் சக்கரவர்த்தியாக ஆனபோதும் கூட அவர்களிடம் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. இறைவனுக்கும் மறுமை வாழ்க்கைக்கும் அதிகம் அஞ்சி அவர்கள் நடத்திய வாழ்க்கை அவர்கள் இறைவனின் தூதர்தான் என்பதை மக்களுக்கு உறுதி செய்தது. அவர்கள் இறை தூதர் என்று வாதிட்ட பின்னர் வாழ்ந்த வாழ்க்கையை கவனித்தால் இந்த மனிதர் வாதிடுவது போல் இவர் இறைவனின் தூதராகத்தான் இருக்க முடியும் என்று தெளிவாக அறிந்து கொள்ளலாம். ஊரை விட்டு விரட்டப்பட்டு மதினா நகரில் ஒரு ஆட்சியை நிறுவிய பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்திருந்தால் பொருளாதாரத்தை விரும்பிய அளவிற்கு விரும்பியபடி திரட்டி இருக்க முடியும். ஏனென்றால் அவர்களின் ஆட்சி அவ்வளவு செழிப்பாக இருந்தது. இந்த நிலையிலும் அவர்கள் தமக்காக செல்வங்களை திரட்டி கொள்ளவில்லை, அரண்மனையில் வசிக்கவில்லை. கடைசி வரை குடிசையிலேயே வாழ்ந்து குடிசையிலேயே மரணித்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களும் அவர்களின் குடும்பத்தினரும் அன்றாடம் வயிறார சாப்பிட்டது கூட கிடையாது. ஒரு மாத அளவுக்கு வீட்டில் அடுப்பு மூட்டாமல் பேரிச்சம் பழங்களையும் தண்ணீரையும் மட்டுமே உணவாக உட்கொண்டு வாழ்ந்தவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு சிறிய போர்வைகளையே மேலாடையாகவும் கீழாடையாகவும் அணிந்து கொண்டவர்களாகத்தான் அதிகம் காணப்பட்டார்கள். விசேஷ நாட்களில் அணிந்து கொள்வதற்காக தைக்கப்பட்ட ஆடைகள் ஒன்றிரண்டு மட்டுமே அவர்களிடம் இருந்தது. வாழ்நாள் முழுவதும் அவர்கள் வீட்டில் விளக்கு இருந்ததே இல்லை. இருட்டில் தான் அவர்கள் இரவு பொழுதை கழித்திருக்கிறார்கள். தமது கவச ஆடையை சிறிதளவு கோதுமைக்காக அடமானம் வைத்து அதை மீட்காமலேயே மரணித்தவர்கள் மாமனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நானும் எனது குடும்பத்தினரும் பொது நிதியிலிருந்து எதையும் பெறுவது ஹராம், இறைவனால் தடுக்கப்பட்டது என்று பிரகடனம் செய்து அதன்படி வாழ்ந்து காட்டினார்கள். ஒரு நிலப்பரப்பு, ஒரு குதிரை, சில ஆடுகள் ஆகியவை தான் அவர்கள் விற்று சென்றவை. அதுவும் தமது மரணத்திற்கு பின் அரசுக்கு சேர வேண்டும், தமது குடும்பத்தினர் அவற்றுக்கு வாரிசாக கூடாது என்று பிரகடனம் செய்துவிட்டு சென்றவர்கள். அதிக அதிகாரம் படைத்த மன்னர்கள் எப்படி ஆணவமாக செருக்கோடும் சுகபோகங்களிலும் திளைத்தும் நடப்பார்களோ அதில் கோடியில் ஒரு பங்கு கூட அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து கேட்கவில்லை.
தன்னை தூதராக அனுப்பிய அல்லாவின் முன்னால் நிறுத்தப்பட்டு விசாரிக்கப்படுவோம் என்று அவர்கள் அஞ்சியதால் தான் அவர்களால் இப்படி வாழ முடிந்தது, வழிகாட்ட முடிந்தது. இதுவும் அவர்கள் அல்லாவின் தூதர் தான் என்பதை 100% உறுதி செய்கின்றது. 40 வயதை வெற்றிகரமான வியாபாரியாக இருந்து அதன் மூலம் ஊரில் பெரிய செல்வந்தர் என்ற நிலையை அடைந்தவர் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதை மேலும் பெருக்கவே ஆசைப்படுவார்கள் யாராக இருந்தாலும், அல்லது இருக்கின்ற செல்வத்தை தக்க வைத்துக் கொள்வதே போராடுவார்கள். செல்வத்தை அனுபவித்தவர்கள் அவ்வளவு எளிதாக அதை விட்டுவிட்டு கீழே இறங்க மாட்டார்கள். ஒரு பதவி வகித்தவன் இன்னைக்கு அந்த பதவியை திரும்ப பெறுவதற்கு என்னெல்லாம் செய்கிறான்னு நீங்கள் பார்த்து கண்முன்னால் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கொள்கையை சொன்னதற்காக இந்த ஊரை விட்டும் தமது சொத்துக்கள் அனைத்தையும் விட்டும் ஓட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். தம் இறை தூதர் என்று கூறுவதையும் தமது பிரச்சாரத்தையும் கைவிடுவதாக இருந்தால் ஊரை விட்டு விரட்டப்படுவதிலிருந்து அவர்கள் தப்பித்திருக்க முடியும். அந்த சமுதாயம் இதைத்தான் அவர்களிடம் வேண்டினார்கள். பல ஆசை வார்த்தைகளையும் காட்டி பேசினார்கள். ஆனாலும் அனைத்தையும் திறந்துவிட்டு வெறுங்கையுடன் ஊரை விட்டு வெளியேறினார்கள். பல்லாண்டுகள் பாடுபட்டு திரட்டிய செல்வங்கள் அனைத்தையும் தமது கொள்கைக்காக இழக்க துணிந்ததற்கு அவர்கள் இறை தூதர் என்பதை தவிர வேறு காரணம் எதுவுமே இருக்க முடியாது. அனைவருக்கும் சமநீதி, கொள்கை உறுதி. உலகமே ஒன்று திரண்டு எதிர்த்த போதும் கொண்ட கொள்கையில் எல் முனையளவும் வளைந்து கொடுக்காத நெஞ்சுரம், பிற மத மக்களையும் மனிதர்களாக மதித்த மாண்பு, உயர்குலத்தில் பிறந்திருந்தும் குலத்தால் பெருமை இல்லை என்று அடித்து சொல்லி செயல்படுத்தி காட்டிய அற்புதமான மன்னராக இருந்தும் தாமே தளபதியாக களத்தில் இறங்கி போராடிய வீரம் கொண்டவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆகிய அனைத்து நற்பண்புகளின் சிகரமாக அவர்கள் திகழ்ந்தார்கள். வரலாற்றில் இவற்றில் ஓர் இரண்டு பண்புகள் சிலருக்கு இருக்கலாம், முழுமையாக இல்லைன்னு சொல்ல முடியாது. அனைத்தும் ஒரு சேர முகமது நபியிடம் அமைந்திருந்தது இறைவனின் தூதர் என்பதால் தான் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தலைவர்களாக கருதப்படுவோர் ஏதோ சில துறைகளில் சில வழிகாட்டுதலை வழங்குவார்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வழிகாட்டுகிறேன் என்று கூறி அவ்வாறு வழிகாட்டிய ஒரு தலைவரையும் உலகில் காண முடியாது. எந்த பிரச்சனையாலும் வாங்க தீக்கிறேன் வழிகாட்டுறேன்னு சொன்ன யாராவது ஒருத்தர் இருப்பாங்களா? அது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு யாரும் கிடையாது.
ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிலும் விதிவிலக்காக திகழ்ந்திருக்கிறார்கள். வணக்க வழிபாடுகள் மட்டுமின்றி அரசியல், பொருளாதாரம், குடும்பவியல், சிவில், கிரிமினல் சட்டங்கள், உண்ணுதல் பருகுதல் உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் அழகான அற்புதமான தீர்வை வழங்கினார்கள். அந்த தீர்வுகளும் இன்றும் பொருந்தக்கூடியவையாக உள்ளன. இன்ஷா அல்லாஹ் யுகமுடிவு நாள் வரை பொருந்தக்கூடியதாகவே இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதருடைய இந்த போதனைகளை மேலும் இன்னொரு காணொலியில் தொடருவோம் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து வாருங்க, காணொலியை பார்த்துக்கிட்டுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை அனைவரிடமும் கொண்டு உங்களால் முடிந்த அளவுக்கு கொண்டு சேருங்கள் என்ற கோரிக்கையை அன்புடன் முன்வைத்து இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். மேலும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.